நான் பக்ரீத்துக்கு கிடா வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், பக்ரீத் தான்.
எத்தனை பல்லு கிடாண்ணா?
அது பல்லு போடலண்ணா, பல்லு போடல, இளம் பல்லு.
பல்லு போடல. எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
அதுனா 25 கிலோக்கு மேலே வரும்.
25 கிலோவுக்கு மேலே. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவர் 26 ரூபா சொன்னார், 24க்கு வாங்க.
24,000த்துக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
இன்னைக்கு ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்காண்ணா?
ரேட்டு எல்லாம் ஏறி தான் சொல்கிறாங்க.
அப்படியா? வாங்கணும்.
பக்ரீத் சீசன்னால வந்து அது அப்படிதான் இருக்கும், ஏறி தான் சொல்லுவாங்க.
பக்ரீத் சீசன்னால ரேட்டு கூட தான், அதனால வாங்கி தான் ஆகணுமா?
ஆமாம், அது கடவுளுக்கு கொடுக்கறதில்ல, அதை இது பண்ண முடியாதுல்ல.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இங்கே திண்டுக்கல் தான்.
திண்டுக்கல். இது எத்தனை ஃபேமிலிக்கு கொடுப்பியா?
அம்மா அது 3 பங்கா போட்டு கொடுப்போம். நான் ஒரு இது ஃபேமிலிக்கு, ஒரு இது ரிலேட்டிவ்ஸ்க்கு, இன்னொன்று இல்லாதவங்களுக்கு, 3 பங்கா போட்டு எவ்வளோ வருதோ அதை
சரி, கிடா நல்லா இருக்குன்னு வாங்கிட்டியல்ல.
வந்தோடனே பிடிச்சிருச்சு, அதை வாங்கியாச்சு.
பாய், பக்ரீத்துக்கு வாங்கியிருக்கீங்களா கிடா?
ஆமாம்,
இது எத்தனை பல்லு கிடா பாய்?
பல்லே போடல.
பல்லே போடல, இளங்கிடாயி. வெயிட் எவ்வளோ இருக்கும் பாய்?
25 கிலோ.
25 கிலோ. எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க 40 30 ரூபா சொன்னாங்க, நம்ம 20 ரூபாய்க்கு வாங்கிட்டோம்.
20,000. ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்கா?
நாங்கள் விலைக்கு வாங்கிட்டோம், எங்களுக்கு விலைக்கு கிடச்சிருச்சு.
கிடா நல்லா இருக்கு.
இதான்
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க பாய்?
வேம்பூர், திண்டுக்கல் வேம்பூர்.
ரேட்டு கூட தான் இருக்கா?
இல்லை இல்லை, நமக்கு விலைக்கு கிடச்சிருச்சு.
கிடைச்சிருச்சு.
பரவாயில்ல,
இப்போ பக்ரீத்து நல்லா கொண்டாடலாமா?
நல்லா.
சரி.
அண்ணா, இது என்ன கிடாண்ணா?
செம்பிளி குட்டிண்ணா, செம்பிளி கடா.
செம்மறி கிடா, நாட்டு கிடா தான்.
இந்த ஒன்று நாடு, அது ரெண்டு அது பட்டணம் குட்டி.
ஆ, இது எத்தனை பல்லு கிடாய்?
ரெண்டு ரெண்டு பல்ல இருக்கு.
ரெண்டு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு எடை இது ஒரு 25 கிலோ வரும், அது 20 20 வரும். அது ரெண்டு
அது என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
ரேட் அது 23,000 ரூபா சொல்கிறேன்.
23,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
ஒரு 19 ரூபா 20 ரூபா கொடுத்தோம்.
19,000ன்னா கொடுத்துருவீங்க. நீங்கள் வியாபாரியா?
கறி கடை வச்சுருக்கோம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
ஆ, நிலக்கோட்டை.
நிலக்கோட்டை.
23 ரூபா கரைமா கொடுங்க. 23 ரூபா கரைமா கொடுங்க. கேளுங்க, கண்ணாலே கேளுங்க.
50 ரூபா கொடுத்துருவாயா? 50 ரூபா கொடுத்துருவாயா? மூணுக்கும்
கட்டாதுண்ணா. நான் எவ்வளோ சொல்லியிருக்கேன்? 50 ரூபாய் கேட்டீங்கன்னா எப்படி?
மூணு என்ன சொன்னீங்க?
அதான் 21 ரூபா கரைமா கொடுங்கன்ட்டான்.
23 ரூபா கரையத்து சொல்றாரு.
20.
50 ரூபா கேட்டேன்.
ஆ,
50 ரூபா கேட்டேன். 50 ரூபா கொடுத்துருவா.
இல்லை இல்லை இல்லை,
2000 ரூபா சேர்த்துருவா. 52 ரூபா தருவா.
இல்லையா, 55 ரூபாய்க்கு கடை கடை நிக்குதியா? 58 ரூபானா ஃபைனல் கொடுக்கலாம், இல்லாட்டி இல்லையா?
52 ரூபா தருவா.
இல்ல சாமி,
அதான் 55 ரூபாய் கேட்டிருக்குன்னா அப்புறம்
விட்றா, அவங்க கேட்கட்டும், எப்படி வேணாலும் கேட்க போறாங்க. அவர் இதுக்கு கேட்க, அவர் சாய்ஸ் கேட்கட்டும்.
பல்லு போடுங்கயா.
பல்லெல்லாம் போடல, ரெண்டு பல்லு இருக்கா?
அது போடல. இந்த இதான் ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லுயா அது?
அது சந்து
இல்ல இல்ல, இது என்ன பல்லு போட்டிருக்கு?
சந்து விட்டுறதுனால ரெண்டு பல்லு கணக்கு தானையா?
விழுந்து விழுந்து
பல்லு இடம் விட்டு முளைச்சா தான் கணக்கு.
ஏயா, எல்லாமே ரெண்டு பல்லு தான்யா. இடம் விட்டுருந்தாலும் ரெண்டு பல்லு தானே?
சரி,
ரெண்டு பல்லுனா என்ன எடை? இதே எடை கூட வரும்.
ஆ,
இல்லைங்க இல்லைங்க,
53 ரூபா தருவாயா?
அண்ணே 55 ரூபாய்க்கு கேள்விண்ணே.
55 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
55 ரூபாய்க்கு இந்த தானே ஆள் நிக்குது.
இந்த ஆள் நிற்கிறாங்க.
55 ரூபாய்க்கு கேட்டாச்சு, 58 ரூபா ஃபைனல் சொல்லியாச்சு. கடை தண்ணி தேவையில்ல இல்லாத கடை.
ஏய், நானும் குறைச்ச ஒன்றும் கேட்கல.
அண்ணே, நாங்களும் வித்தியாசம் வாங்கலண்ணே.
53 ரூபா சொல்லிட்டேன். 53 ரூபா சொல்றேன், ஆனா குறைச்ச ஒன்றும் கேட்கல.
இல்ல, கட்டமுன்னா நீங்க கொடுத்துரு. யாருக்குண்ணே? அவங்க என்ன உங்களுக்கு
பல்லு ரெண்டு பல்லு எல்லாமே அதை பாரு.
இருக்கடா, அதனால ஒண்ணும் இல்லை. நானும் கறிக்கடை தானே வச்சிருக்கேன், ஒன்றும் குறைச்செல்லாம் வாங்கலண்ணே.
கடலை தூக்கி போட்டு அறுக்க போறான்.
என்ன ரெண்டு பல்லுங்கிறது இதெல்லாம் கணக்கே கிடையாதுண்ணே. 4 பல்லு ஆயிருச்சுன்னா நம்ம ஏதாவது இது பண்ணிக்கலாம், போய்க்கலாம். சும்மா போட்டுக்கிட்டியா இது பண்ணிக்கிட்டு
கேட்டா அதெல்லாம் எப்படி கடா?
500 ரூபா சேர்த்துருவாயா?
இல்லண்ணே.
500 ரூபா சேர்த்துருவா.
அண்ணே 55 ரூபாய்க்கு கேள்விண்ணே.
1000 ரூபாய் குறைச்சி அறுத்து போய் போய் அவர் சொல்றதுல 1000 ரூபாய் குறைச்சி அரியா போய் கேட்டு விட்டு போய் அவர் என்ன சொல்லு போய் அவ்வளோதான் சொல்லு. அவர் 50 ரூபா சொல்ற அண்ணன் 1000 ரூபாய் குறைச்சி 54 ரூபா அறுத்து போ.
இல்ல இல்ல, இந்த ஆள் நிக்குது.
சொன்னா தேடி போவாங்க.
அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
என் ஃபோன் நம்பரா 90 25 23 61 61.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
நான் இருக்கு திறந்து
வாங்கி.
என்ன அதுக்கா?
அவரு இந்த
யார் வாங்க.
செவுருங்க போய்
இந்த கடைக்காரரு, இந்த கடை அவரும் சரியாடுங்க.
என்ன இது?
இந்த ரெண்டு கடை அவரு தான்.
என்ன கிடாண்ணா இது?
இது வெள்ளாட்டாங்கடா.
வெள்ளாட்டு கிடா.
ஆமாம்.
எத்தனை பல்லுண்ணா?
6 பல்லு.
6 பல்லு. எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா ஒரு கிடா?
50 கிலோ இருக்கும். ஒரு கிடா ஒன்று 50 கிலோ இருக்கும்.
50 கிலோ. கிடா எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஒன்று 41 ரூபா சொன்னோம், ஒன்று 35 ரூபா சொன்னோம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
சூளம்பட்டி பக்கத்துல இருந்து வந்திருக்கோம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
84 89 20 56 95.
இந்த மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
வீட்டில் வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ வச்சுருக்கோம்.
நல்ல பெரிய கிடா.
எப்போ வேணாலும் இது இருக்கும், செம்பரி கடை இருக்கும், எல்லாமே இருக்கும்.
வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
ஒரு ஐயூர் சார். மொத்தம் ஒரு வாரத்துக்கு 300. அப்படி பிரச்சனைங்க. எடுங்க.
அண்ணா இது என்ன கிடாண்ணா?
இது எட்டே வர கடா.
ஆ
ஜோடி 70,000 சொல்கிறாங்க.
ஆ
நாங்கள் 55,000 கிடக்கிருக்கோம்.
குண்டா நல்லா விலை சொல்லு.
1000 கடா வரும்னு நினச்சேன். இப்போ 800 கடா வந்திருக்கு. இன்னும் 200 கடா வாங்கணும்.
ஆ அப்படி சொல்லு குண்டா.
பக்ரீத்துக்காண்ணா?
பக்ரீத்துக்கு.
எங்கேருந்து வந்திருக்கீங்கண்ணா?
நாங்கள் கோயம்புத்தூர்.
அங்கேருந்து இங்கே வந்து வாங்க வந்திருக்கீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ரேட் எப்படி இருக்குண்ணா?
பரவாயில்ல, விலை பரவாயில்ல, கடை பரவாயில்ல, வாங்குற மாதிரி இருக்குது.
பரவாயில்ல. இது எத்தனை பல்லு கிடாண்ணா?
இது நான் 2 பல்லு.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
55,000 கேட்டோம்.
கொடுக்கலையா?
ம்.
எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
70,000 சொல்கிறாங்க.
ரெண்டு கிடாவும் ஃபைனலாக எவ்வளோ முடியும்ண்ணா?
ஆமாம் ஆமாம். 60 ரூபாய்க்கு முடியும்.
முடியும்.
இவர் அங்கே குட்டி வாங்கி வச்சிருக்காரு. இவர் சொல்லாந்தேன்.
குண்டா நல்லா விலை சொல்லு.
அந்த கடை அடிக்கிற மூத்திரத்தை பற்றியா?
கீழே போயிட்டாங்க. பாட்டாங்க நல்லா கொண்டு கடா ஆட்டுக்கடா தான் கொடுத்தான்.
இங்க பாருங்க.
வீட்டுக்கு
அப்ப வீட்டுக்கு வரவா?
70 ரூபாய்க்கு கொடுக்கவே மாட்டேன். அந்த சொல்லிட்டு 52 ரூபாய்க்கு கடை எதுவும் கொடுப்பேன்.
சரி, அப்ப வீட்டுக்கு வரவா?
வீட்டுக்கு நீ வா.
வீட்டுக்கு வந்தா கடை வாங்க முடியாது.
நீ நாளைக்கு என் பாய்க்கு விற்றுக்கிற வீட்டில் 100 பேர் 100 ரூபாய்
நாங்க பாய் இல்லைன்னா அப்புறம் வேற யாரு?
அதான் வீட்டில் வச்சுக்க. 52 ரூபாய்க்கு கிடா வேணும், மேலே இருந்தால் கிடா கொடுத்துருவேன்.
52,000 கேட்டாச்சா?
ஆமாம், 9 முட்டி இருக்கு. இல்லைப்பா, நோட்டை வாங்கணும் கொடுக்கணும். 80 கிலோ வெட்டிக்க.
என்னத்த 80ல 80 இருக்க நீ? கிடாய பார்த்தே பார்க்காமல இருக்கு கிடாயா.
இந்த ஆனால் இந்த லட்சுமியோட கடை இன்னைக்கு தானே தொட்டு பார்க்குறேன். ஒரு வருஷம் ஆச்சு இந்த கடை வாங்கி. 22 ரூபாய்க்கு வாங்கி வச்சு அவர்கிட்ட 22 ரூபா சொலையாக கொடுத்தேன்.
என்ன அப்படி குடியில என்ன பிடிக்கல, அப்புறம் அர்த்தம்லாம் பேசக்கூடாது.
ஆஹா, ஏதோ 50
நீ தான் அவருக்கு 5000 போட்டு கட்ட போறேன்னு நினைக்கிறேன்.
25 ரூபாய்க்கு அதை வைக்கிறேன்.
ஐயா 20 ரூபாய்க்கு கூட கேட்பாங்க. அவங்க கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் அப்படித்தான் பேசுவாரு.
ஆடி தக்கன கேளுங்க. இல்லைப்பா, இல்லைப்பா, கோவம் இல்லைப்பா, கோவம் இல்லைப்பா, கோவம் இல்லை.
அவர் அப்படித்தான் பேசுவாரு.
கடை 80 ரூபாய்க்கு இல்லை கடை.
என்ன சொல்றீங்க?
52 ரூபாய்க்கு கேட்க, நீ 52 ரூபாய்க்கு கடை கேட்க மேலே பக்கத்தில் பார்த்து
சிட்டிக்கா நிப்பார்ல அங்கண்ணா, சிட்டிக்கா நிப்பார்ல. நம்ம எப்படி நிப்ப போவாங்க? எங்க இருக்கிய? பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துரு போங்க.
பாய், இது என்ன கிடா?
இது வந்து எட்டே வரும்.
எட்டயபுரம்.
இது எட்டே வரும்.
எத்தனை பல்லு?
பல்லு வந்து 4 பல்லு 6 பல்லு.
ஆ, பக்ரீத்து கொண்டு வந்திருக்கீங்களா?
பக்ரீத்து கொண்டு வந்திருக்கேன் விற்க.
வியாபாரியா?
வியாபாரி தான், விளாச்சேரி.
எங்கேருந்து கொண்டு வந்தியா? ஆ, ஒரு கிடா எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ரெண்டு 70,000 சொல்றாங்க.
70,000. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
45 ரூபா கொடுப்போம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
97 88 16 76 61.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
வேறு வச்சிருக்கீங்களா? பாய்?
இருக்கு இருக்கு.
வாங்கிடலாம், வந்தால் வாங்கிடலாம். இது பக்ரீத்துக்குன்னு ஸ்பெஷல் கிடா.
ஆமா, ஸ்பெஷல்.
அப்படி வளர்த்ததா?
ஆமா
ஆ, எந்த குறையும் இருக்காது. அப்படி சொன்னா.
ஆமா. என்ன சேனல் இந்த அண்ணன் கேக்குறாரு?
பெரிய
இல்ல ஒரு குட்டி பிடிக்க
அவங்க
அண்ணா எவ்வளோக்கு முடிஞ்சு?
50 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குண்ணே.
ஆ,
50 ரூபாய்க்கு, 50 ரூபாய்க்கு, 50,000த்துக்கு முடிஞ்சிருக்கு.
ரெண்டு கிடா 50,000.
ரெண்டு இடம் 50,000 ரூபாய்க்கு.
யாருக்கு லாபம்ண்ணா?
எல்லாத்துக்கும் லாபம் தான், ரெண்டு பேத்துக்கு லாபம் தான்.
ரெண்டு பேருக்கும் லாபம் தான். கொடுக்கலாம் அப்படி தானே?
ஆ, கொடுக்கலாம்.
பக்ரீத்னால கொஞ்சம் ரேட்டு கூட இருக்கா?
ஆமாம்.
ஆ சரி. நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, வீட்டுக்கு தான்.
எங்கே எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
சித்தையன் கோட்டை, சித்தையன் கோட்டை, செம்பட்டி பக்கத்தில்.
நிலக்கோட்டை. ஆ அண்ணா இது என்ன கிடாண்ணா?
ரெண்டு எட்டே வரும்ண்ணே.
எட்டயபுரம் கிடா. பல்லு எதுன்னா?
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுண்ணே.
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லுண்ணே.
பக்ரீத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்களாண்ணா?
பக்கிரித்து கொண்டு வந்திருக்கனே.
ஒரு கிடா எவ்வளோ சொல்கிறீண்ணா?
அண்ணே, ரெண்டு கடையும் சேர்த்து 57 ரூபாண்ணே விலையை சொல்கிறேன்.
ஆ, ரெண்டு கிடா.
ரெண்டு கடையும் சேர்த்து 57 ரூபாண்ணே விலை சொன்னேன்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
நான் இல்லைண்ணே, நான் வளர்த்து தானே கொண்டு வரேன்.
வளர்த்து கொண்டு வரீங்க. எந்த ஊருண்ணா?
நான் வாடிப்பட்டிண்ணே.
வாடிப்பட்டி. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா ஃபைனலாக?
ஃபைனலாக ஒரு 50 ரூபானா கொடுத்துடலாம்.
50,000. கேள்வி எவ்வளோ இருக்குண்ணா?
கேள்வி ரொம்ப கீழானே கேட்குறாங்க. இந்த வாரம் விலை இல்லைண்ணே.
ஆ, விலை இல்லை. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
85 31 97 15 33.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்போ வேணுமாலும் வந்தாலும் கடை எடுக்கலாம்.
வீட்டு வளர்ப்பு கிடா.
வீட்டு வளர்ப்பு கடை இருக்குண்ணே.
அண்ணா இது என்ன கிடாண்ணா?
மேச்சேரி கடை.
ஆ, மேச்சேரி கிடா.
மேச்சேரி கடை.
பல்லு எதுன்னா?
4 பல்லு.
4 பல்லு. இது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
வெயிட் ஒரு 40 கிலோக்கு மேலே இருக்குங்க.
மேலே பக்ரீத்துக்காண்டி கொண்டு வந்திருக்கீல்ல, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஆமாம், பக்கரிக்காங்க. 33,000 சொல்லியிருக்கோம்னா 33,000 சொல்லியிருக்கோம்.
ஆ ஆ
28,000 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ, கூட ஒரு 2 ரூபாய்க்காண்டி நிற்கிறீங்களா?
ஆமாம், நாங்கள் மேலே 30 ரூபாய்க்கு மேலே கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
வந்தால் தான் கொடுப்பீங்க. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், நாங்கள் திண்டுக்கல்லேருந்து.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? திண்டுக்கல். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பருங்க 80 12 67 80 25.
இந்த மாதிரி பெரிய கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், வாங்கி இருக்குது இருக்குது,
வேறு வீட்டில் வச்சிருக்கீங்களாண்ணா? இருக்கு, வாங்கிடலாம். வந்து பார்த்துட்டு வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
Joe டிவியா?
Jothi TV.
இருக்கு சார், அதுக்காண்டி அவனும் பாவம் அவனும் குட்டியை கலந்துட்டு அப்புறம் இவனு மொத்தமாக
அண்ணே, இவரை மட்டும் நல்லா எடுத்து வச்சுக்கணே. இந்த ஏரியாலே அவர் தானே ஒரு சைஸான ஆளு.
ஏய் வையாப்பா தானே. ஏய் தரமாட்டாங்க, வேற பாக்கி தரமாட்டா வை.
ஆமாம், அவர் தானே ஒரு சைஸான ஆள் இந்த ஏரியாவிலே. ஆடு வாங்குறதுல எல்லாமே ஒரு ஆடு வாங்கியிருக்கோம்.
என்ன குட்டி 500 சேர்த்துறவனே. ஆ
50 ரூபா கணக்கு குட்டி இல்லைண்ணே.
நமக்கெல்லாம் போகாதனே, அனுசரித்து கொடுத்து விடனே. நமக்கெல்லாம் போகிற ஓடாதனே.
முன்னே போட்டேன்.
பார்த்துக்கலாம்ண்ணே.
ம், அப்பனா விடுனே.
ஏய் நாங்கள் எவ்வளோங்க ஊற்று போடுவோம் பாருண்ணே.
விடு, நீ எவ்வளோக்கு? நீ 1000 ரூபாய்க்கு தள்ளுவான் தலையெழுத்தேன்.
ஆ
ஓ,
முன்னே போட்டேன். அண்ணே கூப்பிட்டாருங்க.
எவ்வளோ கேட்டீங்கன்னா?
60,000 சொல்றாரு, 50,000 கேட்டாச்சு. அவரு கஷ்டம் வந்தாரு பாவம். என்ன செய்தோம்?
அண்ணா, இது என்ன கடாண்ணா?
இது பூரா 8,000 கடாங்க.
எட்டயபுரம் கடா. நீங்கள் வியாபாரியா?
இல்லைங்க, சம்சாரி தான்.
சம்சாரி தான்.
நல்லா மொத்தமாக வளர்த்துருக்கோம். இன்னும் 30 குட்டி வீட்டில் கிடக்கு.
பக்ரீத்துக்காண்டி கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம்,
வீட்டில் வீட்டு வளர்ப்பு தான்.
வீட்டு வளர்ப்பு தான்.
எந்த ஊருண்ணா?
பக்கத்தில் பொள்ளாச்சி.
ஒரு கிடா எவ்வளோ வெயிட் இருக்கும்ண்ணா?
ஒரு கடை வந்து ஆவரேஜ் 50 கிலோ குறையாதுங்க.
50 கிலோ உயிரெடை.
உயிர் கடை.
பல்லு?
பல்லு பூரா 2 பல்லு.
2 பல்லு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இது ஜோடி 55 ரூபா சொல்லிட்டு.
ஜோடி 55,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி இருக்கு, 45 46 கேட்டுட்டு இருக்காங்க.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
50 ரூபா நான் கொடுத்துட்றேன்.
50,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. ஆ,
95 00 64 28 21.
இந்த மாதிரி பக்ரீத்து கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கியா? அப்படி தான் வாங்கிடலாம்.
இருக்கு இருக்கு, வாங்கி.
நம்ம அட்ரஸை சொல்லிடு, நம்ம அட்ரஸை சொல்லிடு.
வாடிப்பட்டி பெருமாவட்டி.
எங்கே வந்தால் பார்க்கலாண்ணா?
பெருமாவட்டி வந்து சரவணன்னு கேட்டாலும் சொல்லுவாங்க.
சரி.